JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Joker TV Mayavi three point zero, அதாவது மூணாவது சேனல். முதல் சேனலை கொரோனாவுக்கு எதிராக நாங்க அது ஒரு போலியானது, மெடிக்கல் மாஃபியாவால் பரப்பப்பட்டதுன்னு சொன்னோம். அதற்குரிய ஆதாரங்களை வெளியிட்டோம். இது மருத்துவத்துறைக்கு எதிராக உள்ளதுன்னு அவர்களுடைய அடிமையான யூடியூப் கூகுள் நமது சேனலை தடை செய்து விட்டது. ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நமது முதல் ஜோக்கர் டிவி சேனலில் இருந்தார்கள். அதன் பிறகு இரண்டாவது சேனலை நாம் ஆரம்பிச்சோம். இதற்கிடையில இங்கிலாந்துல கொரோனா தடுப்பூசி போலியானதுன்னு கோர்ட்டே தீர்ப்பு சொன்னிச்சு. உடனடியா அந்த யூடியூப் மானங்கெட்ட யூடியூப் நமது சேனலை திருப்பி தராம அப்படியே அழித்து விட்டது. ரெண்டாவதா ஜோக்கர் டிவி மாயாவின்னு சேனல் ஆரம்பிச்சு எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். அதில் நிறைய பதிவுகளை வெளியிட்டோம், உண்மை செய்திகளை கூறினோம். அதையும் யூடியூப் கூகுள் தடை செய்து விட்டது. இப்ப இந்த மூணாவது சேனலை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சு மூணாவது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப ஏழு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா யூடியூப் வருமானத்தை எதிர்பார்க்கலையே. நாங்க அதுலயே சொல்லியிருந்தோம், ரெண்டாவது சேனல்லையே சொல்லியிருந்தோம், அழிக்கப்படுவதற்கு முன்னால் நமது சேனல் வந்து அழிக்கப்பட போ பட போகிறது, ஹேக் செய்யப்பட போகிறது. நாங்க அதெல்லாம் தடுக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. தடுத்தா தடுத்துட்டு போயினா ஏன்னா யூடியூப் கூகுளே இதுக்கு உடந்தையா இருக்கு. நாங்க என்ன பண்ண முடியும்? வெளியில எவனா பண்ணானா தடுக்க முடியும். யூடியூப் ஓனரே வேணும்னே ரெண்டாவது சேனலை யூடியூப் கூகுள் தடை செய்து விட்டது. இப்ப மூணாவது சேனலை ஆரம்பிச்சு நாங்க வைக்கிறது இதுல எந்த விதமான பரிதாபமோ பாவமோ நாங்க வருத்தமோ படவில்லை. எங்கள் கடமையை நாங்கள் தொடர்ந்து எங்கள் பயணத்தை செய்து கொண்டிருப்போம் என்று கூறி, கொரோனாவை காணவில்லை, கண்டுபிடிப்பவருக்கு பத்து லட்சம் பரிசு என்ற இந்த பதிவின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கள்ள சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் பரிசு. இந்த கொரோனாவை எங்க போச்சு? லைனா வந்துச்சு இல்லையா? ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி கொரோனா வைரஸ், நிபா வைரஸ், அப்புறம் என்னென்னவோ புது புது பேர்ல மாசம் மாசம் சினிமா ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆச்சுல. இப்ப எங்க காணோம்? நாங்க சொன்னோம் இல்லையா, இதுக்கெல்லாம் காரணம் பில் கேட்ஸும் இந்த தடுப்பூசி தயார் பண்ற கம்பெனிகள் தான் இந்த கொரோனா வைரஸை ஏவி விட்டு அதன் மூலம் மக்களுக்கு கொரோனா என்ற பெயரில் அவங்க வாயிலையும் மூக்கிலையும் சொட்டு மருந்து டெஸ்ட் பண்ற பேர்ல இவங்களே கொரோனா மருந்து செலுத்தி தடுப்பூசி என்ற பெயரில். இதுல ஒரு முக்கியமான சந்தேகம், நம்ம சேனல் ஏன் தடை செய்யப்பட்டதுன்னா கொரோனாவை பத்தி பேசுனதுனால தடை செய்யல, தடுப்பூசி மூணு வகையா போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனாலதான் ரகசியத்தை வெளியே விட்டுட்டானே என்ன தடை பண்ணிட்டாங்க. அது என்ன ரகசியம் திருப்பி சொல்றேன், திருப்பி முடிஞ்சா தடை பண்ணிட்டு அந்த நாய்ங்க. சில பேர் கேட்பாங்க, கொரோனா தடுப்பூசியினால் தான் பாதிப்புன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் புரூட்டஸ் சாட்டை துரைமுருகன் நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. தடுப்பூசி போட்டதுனால ஒண்ணும் இல்ல அப்படின்னா நான் எங்க அப்பா அம்மா தடுப்பூசி போட்டோம், எங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னு சொன்னாங்க. டேய் முட்டாளுகளா, தடுப்பூசியில மூணு வகையா கண்டுபிடிச்சானுங்க. அதை சோதனை பண்றதுக்கு எலிகளையோ குரங்குகளையோ அவங்க தேர்ந்தெடுக்கல, மனிதர்களிடம் சோதனை செய்ய முடிவு பண்ணாங்க. இதுக்காக எந்த மனிதனை இப்ப எலி பூனை நாயினா தூக்கி வந்து சோதனை பண்ணலாம், அது கேட்கறதுக்கு நாதி கிடையாது, அதுக்கு சொந்தக்காரன் எவனும் கோர்ட்ல போட முடியாது. எலி பூனை நாய் குரங்குக்கலாம். ஆனா மனுஷனை கொண்டாந்தா அவங்க சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி பெரியப்பா மக்கள் அப்பா அம்மான்னு இருப்பாங்க இல்லையா, கோர்ட்ல கேஸ் போடுவாங்க இல்லையா. அதனால என்ன பண்ணானா இந்தியாவை தேர்ந்தெடுத்தான். இந்தியாவில மானங்கெட்ட திருட்டு பசங்களா இருக்கிறானுங்களே, மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஸ்டாலின் தான். அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து இந்த மாதிரி கொரோனா வந்து பரவ போகுது, தடுப்பூசி நாங்க ரெடி பண்ணி இருக்கிறோம், உங்களுக்கு ஆயிரம் கோடி தரோம், பத்தாயிரம் கோடி தரோம் சொல்லுவோம், பல்ல காட்டிக்கிட்டு அனுமதிச்சானுங்க. அவனுங்க மூன்று வகையான தடுப்பூசி செலுத்தினானுங்க. கவனமா கேளுங்க, எங்க சித்தப்பா பெரியப்பாவுக்கு நாங்க தடுப்பூசி போட்டு அவங்க நல்லாதான் இருக்கிறாங்க, அதனால தடுப்பூசினால மக்கள் செத்தாங்கிறத நாங்க ஒத்துக்க முடியாதுன்னு சில முட்டை பயலுக சொல்றானுங்க மக்கள். டிவி நிருபர்கள், பத்திரிகையாளர் சொல்றாங்க. அது பொய்ன்றது இப்ப நான் விளக்கமா சொன்னதான் உங்களுக்கு புரியும். தடுப்பூசியில மூணு வகைய தயார் பண்ணாங்க. ஒண்ணு, முதல்ல தடுப்பூசினா என்னன்னு சொல்லிடுறேன். தடுப்பூசியில நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்து கிடையாது. அதுல அந்த வைரஸ் தான் இருக்கு, கொரோனா வைரஸ் தான் இருக்கு. இந்த வைரஸை நம்ம உடம்புல செலுத்தும் பொழுது நம்ம உடம்புல தூங்கிக்கிட்டு இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி கிருமி வந்த உடனே எந்திரிச்சு அதை எதிர்க்க ஆரம்பிக்கும். அதை எந்திரிச்சு எதிர்க்க ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு மனிதனை தட்டி எழுப்புறோம் இல்லையா, தூங்குற மனிதனை அவன் தட்டி எழுப்பக்கூடியதான் இந்த கொரோனா வைரஸை தடுப்பூசி என்ற பெயர் உள்ள செலுத்துறது. அறகுறையா செத்து போன கொரோனா வைரஸ் ஒரு தடுப்பூசியில மருந்தா வச்சு அந்த வைரஸை வச்சு தயார் பண்ணாங்க. முற்றிலும் செத்து போன கொரோனா வைரஸ ஒரு தடுப்பூசியில மருந்தா அதுல செலுத்தி தயார் பண்ணாங்க. உயிரோட முற்றிலும் உயிரோட இருக்கக்கூடிய கொரோனா வைரஸ ஒரு தடுப்பூசியா தயார் பண்ணாங்க. மொத்தம் மூணு தடுப்பூசி. திருப்பி சொல்றேன், அறகுறையா செத்து போன வைரஸ், முற்றிலும் செத்து போனமான வைரஸ், முற்றிலும் உயிரோடு இருக்கக்கூடிய வைரஸ். அறகுறையா செத்து போன இந்த வைரஸ ஊசிய டாக்டர் மூலியமா செலுத்தினாங்க தடுப்பூசி என்ற பெயர்ல. அந்த அறகுறையா செத்து போன வைரஸ செலுத்தப்பட்ட மனிதன் உடம்புல மூளையில கட்டி, கிட்னி ஃபெயிலியரு, ஹார்ட் அட்டாக்கு, கண் பார்வை மங்கல், இந்த மாதிரி குறைந்த பாதிப்புகள் உண்டாச்சு. ரெண்டாவது, முற்றிலும் செத்து போன வைரஸ், அதை செலுத்தின உடனே உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதை நம்ம உடம்புல உள்ளது குப்பை நடிச்சு தூக்கி மலத்தின் வழியாகவும் மூத்திர வழியாகவும் தள்ளிடுச்சு. எது ரெண்டாவதா முற்றிலும் செத்து போன வைரஸ் அடங்கிய தடுப்பூசி மருந்து செலுத்தப்பட்டது. மூன்றாவது, முற்றிலும் உயிருள்ள வைரஸை செலுத்தினத அதை செலுத்தினவங்க ஹார்ட் அட்டாக்ல உடனடியா செத்து போயிட்டாங்க. அப்படி செத்தவர்கள் தான் Vivek, S P Balasubramaniam, Vasanth and Co owner Vasanth, Puneeth Rajkumar, Karnataka super star நடிகர் புனீத் ராஜ்குமார், இவங்கெல்லாம் நிறைய பேரு இந்த வைரஸ்ல செத்து போனாங்க.
பொதுமக்கள் என கேட்ட கேள்விகளுக்கு இதான் பதில். எங்க மாமியாருக்கு, எங்க அத்தைக்கு, எங்க சித்தப்பாவுக்கு இந்த தடுப்பூசியை போட்டவங்க நல்லாதான் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு செத்து போன வைரஸ் ஊசி அதிர்ஷ்டவசமா அவங்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அண்ணன் செத்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு முற்றிலும் உயிருடன் இருக்கக்கூடிய வைரஸ்கள் அடங்கிய தடுப்பு மருந்து அவங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. அதனால அவர் செத்து போயிட்டாரு. எங்க அப்பாவுக்கு கண் பார்வை மங்கி போச்சு, கிட்னி வீக்கா போச்சு, மூளையில கட்டியா போச்சு, ஹார்ட் அட்டாக் அடிக்கடி வருது அப்படின்னா அவங்களுக்கு அரைகுறையா செத்து போன வைரஸ் அடங்கிய தடுப்பூசி மருந்து, இப்படி மூணு வகையான ஊசிய இந்திய மக்கள் இழிச்ச வயனுங்க, எலிகள், சோதனை எலிகள்ன்ற பெயர்ல இந்தியாவை தேர்ந்தெடுத்து மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், பாரதிய ஜனதா, ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுக்கு, முதலமைச்சர்களுக்கு கொடுத்து இந்தியாவை சோதனை களமாக்கி எல்லாத்தையும் கொன்று குவித்து அவர்கள் கிட்னியவும் நுரையீரலும் இருதயத்தையும் கொள்ளையடித்து வெளிநாட்டில் கிட்னி இல்லாதவங்களுக்கு, நுரையீரல் இல்லாதவங்களுக்கு, கல்லீரல் இல்லாதவங்களுக்கு அதை பொருத்தி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு இந்த இந்தியாவையே சுடுகாட்டாக்கினாங்க. உலகத்திலேயே கொரோனா வைரஸ்ல பாதிக்கப்பட்ட அதிகமான பேர் செத்த ஒரே நாடு இந்தியா தான். இப்ப இந்த கொரோனா வைரஸ் இப்ப காணோம். நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, லைனா லைன் கட்டி வந்துச்சு இல்லையா, மாசம் மாசம் அறிவிப்பு வந்துச்சு இல்லையா? நான் என்ன கேட்டேன்னா, ரெண்டாவது சேனல்லையும் முதல் சேனல்லையும் கொரோனா வருதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு கொரோனா வைரஸ் அப்படின்னு பேர் வச்சீங்க இல்லையா, அது எப்படி அந்த பேர் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுது? வைரஸ் வந்து தென்னாப்பிரிக்கால வருது, சைனால வருதுன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? மாய கண்ணாடி கிண்ணாடி ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? எப்படி தெரிஞ்சுது? ஏன்னா தயாரிக்கிறவனால மட்டும்தான் அதை பற்றிய விவரங்களை சொல்ல முடியும். அப்படி அவங்க திட்டம் போட்டு தயார் பண்ணி மக்களை கொன்று குவிச்சாங்க. இன்னைக்கு கொரோனா வைரஸே இல்லாம ஆ அழிஞ்சு போச்சு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்க தான். இந்த கொரோனாவை பத்தி பேசுறதுக்கே யூடியூப்ல எல்லாரும் பயப்பட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டா கோர்ட் என்ன சொல்லுச்சு? கொரோனாவை பத்தி பேசாதீங்க அப்படின்னு அடக்குச்சு. ஏன்னா நீதிமன்றம், அரசு அதிகாரிகள், முதலமைச்சர், பிரதமர் எல்லாருமே இந்த இலுமினாட்டிகள் எனப்படும் மெடி மெடிக்கல் மாஃபியாவுக்கு அடிமை. அவங்க நில்லுனா நில்லணும், உட்கார்னா உட்காரணும், படுனா படுக்கணும். அப்படிப்பட்ட சட்டம் போட்டா அதுக்கு இந்த நீதிமன்றம், ரிசர்வ் பேங்க் எல்லாமே அவங்களுக்கு அடிமைங்க. இந்தியாவே இன்னைக்கு நம்மளது கிடையாது. மோடி வந்து ஒரு ஃப்ரீ மேஷன், அதாவது வேலைக்காரன். மோடி மட்டுமல்ல, ராகுல் காந்தி அப்படித்தான், மு க ஸ்டாலின் அப்படித்தான். அதனால மு க ஸ்டாலின் மக்களுக்கு விவசாயத்துக்கு உரம் இல்லை, அது இல்லைன்னா நிதி இல்லைன்றாரு. ஆனா வள்ளலார் பெருவழியை அமைக்கிறதுக்கு மட்டும் நூறு கோடி முதலீடா. அதுக்கு மட்டும் எப்படி பணம் வந்துச்சு? அதை செய்யறது யாரு? வெளிநாட்டுக்காரன். வெளிநாட்டுக்காரனுக்கு விற்கிறாங்க இந்தியாவை. இதுல தெரியலையா கிளீனா? இப்ப பரந்தூர் விமான நிலையம் வெளிநாட்டுக்காரனுக்கு விற்கிறாங்க. பணக்காரன் முக்கியமா ஏழை முக்கியமா? பணக்காரன் மாசத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி விமானத்துல போவான். அதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிச்சு ஒரு விமான நிலையம் தேவையா? விமான நிலையம் இல்லைன்னா வைக்கலாம். ஏற்கனவே மீனம்பாக்கம் இருக்கு, திருச்சியில இருக்கு, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு. அப்புறம் எதுக்கு நீ வந்து இவ்வளவு பெருசா பண்ற? ஏன்னா போதை மருந்து கடத்துறதுக்கும், ஆயுதங்களை கடத்துறதுக்கும், தங்க கட்டிகள், கள்ள கடத்தல் பொருட்கள் பணக்கார கடத்துறதுக்கும் இந்த விமான நிலையம் ஒவ்வொரு பிரான்ச்லயும் வேணும். அதுக்காக விவசாய நிலங்களை அழிச்சு விவசாயிகளை அழிச்சு நான் என்ன கேட்கறேன்னா, இந்த அரசாங்கம் ஓட்டு கேட்கறது யாருக்கிட்ட? பணக்காரங்கிட்டயா? இல்லையே, ஏழை மக்கள்கிட்ட தானே காலில் வந்து கேட்கறாங்க, நான் நல்லது செய்யறேன்னு. அப்ப மக்களுக்கு உடைய குடியிருப்புகளை காலி பண்ணிட்டு அங்கே விமான நிலையம் எதுக்கு விற்கிற? நீ ஒரு நல்ல நல திட்டம் வைக்கிறீன்னா அது ஏழை மக்கள் இருக்கிறான் பத்தியா, இந்த விவசாயிகள், பிச்சைக்காரர்கள், நூறு இருநூறு சம்பாதிக்க அன்றா இவங்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல ஒரு டேம் கட்டு, பள்ளிக்கூடங்கள் கட்டு, தொழிற்சாலைகள் கட்டி பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடு, அந்த மாதிரி ஏதாவது பண்ண. அதை விட்டு விமான நிலையம் தேவையா? விமானத்துல எவனோ ஒருத்தன் பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து போக போறான். இருக்கிறதுக்கே விமானம் இங்க கிடையாது, ஓடுறதுக்கு காலியா கிடக்கு மீனம்பாக்கம் விமான நிலையம். எதுக்கு இது? இப்ப கொரோனான்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை வச்சு நல்லா சம்பாதிச்சிட்டானுங்க, அதை வச்சு நிறைய பேர் அரசியல்வாதிகள் தீர்த்து கட்டிட்டானுங்க. இப்ப திருப்பி கொரோனாவை பத்தி விழிப்புணர்வு நாங்க ஏற்படுத்தி எங்க சேனலே போச்சு, ரெண்டு சேனலும் தடை பண்ணிட்டாங்க. இது மூணாவது சேனல்ல பரிதாபமா இருக்கு. எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா யூடியூப் வருமானத்தை நம்பி நாங்க இல்ல, இவங்க கிட்ட நாங்க பிச்சை எடுத்து சாப்பிட மாட்டோம், சரிங்களா? உழைத்துதான் உண்போம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இப்ப கொரோனா வந்து பத்து லட்ச ரூபாய் பரிசு எங்க போச்சு? கொரோனா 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 ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு எவ்வளவு பேர் சொன்னாங்க. சைனாவில பழி போட்டாங்க, இது போட்டாங்க. ஆனா முத முதல்ல அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாநாட்டுல பில்கேட்ஸ் பேசும்போது ஒரு வைரஸ் தாக்க போது அதுக்கு கொரோனா அப்படின்னு பேர் வச்சு அதை பத்தி சொன்னதே பில்கேட்ஸ் தான். அப்ப இவன் சொன்னா இவன் தான் தயார் பண்ணது அர்த்தம். ஒரு வைரஸ் தாக்க போகுதுன்னு ஒரு சாமியார் சொன்னாரு, ஒரு ஜோசியக்காரர் சொன்னாருன்னா நம்பலாம். பில்கேட்ஸ் சொல்றான்னா அது எப்படி அவனுக்கு தெரியும்? இதே தான் நான் வந்து இவர் வந்து கொல்லப்பட போறாரு, இவர் சாக போறாருன்னா போலீஸ் என்னை கேட்கும், அவர் கொல்லப்பட போறாரு சாகப்பட போறாரு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு என்னைய மூட்டி மூடி தட்டும். ஆனா பில்கேட்ஸ் ஏன் தட்டுறது? இப்ப சுருக்கமா சொல்ல போனா இனி கொரோனா வைரஸ் இங்க வராது. இப்ப பாக்டீரியான்னு ஏதோ ஒண்ணு பேரை மாத்தி ஈத்தி வச்சுட்டு எதையாவது சம்பாதிக்க பார்ப்பாங்க, மெடிசன் தடுப்பூசி விற்க பார்ப்பானுங்க. ஆனா இந்திய அரசு உஷாராயிடுச்சு, தடுப்பூசி ஆலைகளை மூடிடுச்சு. தடுப்பூசி என்ற பெயரில் வைரஸ் செலுத்தி இவனுங்க தான் வைரஸா பரப்புறானுங்கன்றது இந்திய அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு போச்சு. பேரு கெட்டு போயிடும். இப்ப மோடிக்கு மெஜாரிட்டி இல்லை, ஆனாலும் அவர் சட்டங்களை நிறைவேற்றுவார் அதிகாரத்தின் மூலமாக. கொரோனா வைரஸ் இனி வராது இந்தியாவுக்கு. வந்தா மக்கள் செருப்பை கழட்டி அடி அடிப்பாங்க. ஏன்னா மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு கொரோனா வைரஸ் என்பது ஒரு நாடகம். மக்களை ஏமாற்றுவதற்காக, அவர்களுடைய உடல் உறுப்பை திருடுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக, வேண்டாத எதிரிகளை அரசியல் எதிரிகளை சாகடி அரசியல் எதிரிகளை சாகடிப்பதற்காக இந்த கொரோனா வைரஸை ஒரு ஆயுதமாக அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் கார்பரேட்டுகளும் மெடிக்கல் மாஃபியாக்களும் பயன்படுத்தினார்கள் என்பது உலக வெட்ட வெளிச்சமாயிடுச்சு.
இங்கிலாந்திலேயே அமெரிக்காவிலேயே வந்து கொரோனா தடுப்பூசி மருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கேஸ் போட்டு இந்த கொரோனா தடுப்பூசியால் சைடு எஃபெக்ட் வந்துச்சு, பாதிப்பு வந்துச்சு, அதனால வைரஸ் அழியாதுன்னு அவங்களே ஒத்துக்கிட்டு நஷ்டஈடு கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலம் கொரோனா வைரஸும் கொரோனா தடுப்பூசியும் போலி என்பது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த பதிவை கொரோனாவை காணவில்லை கண்டுபிடிப்பதற்கு பத்து வருஷம் படிச்சுன்னா ஒரு கிண்டல் ஒரு ஜாலிக்காகத்தான். ஏன்னா உங்களாலேயும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எனக்கு தெரியும், இப்ப கொரோனா உலக மா மெடிக்கல் மாஃபியாக்களின் ஆராய்ச்சி கூடத்தில் தூங்கி கொண்டிருக்கிறது. அது புதிய வடிவில் எப்படி செலுத்தலாம், எப்படி திருப்பி பயமுறுத்தலாம், அவங்க மண்டை போட்டு குறைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பி கொரோனா என்ற பெயரை யூஸ் பண்ணாலோ பரவும் திருப்பி கொரோனா என்ற பெயரை யூஸ் பண்ணாலோ அது பரவும் சொன்னாலோ மக்கள் செருப்பு கழட்டி அடிப்பாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு பாக்டீரியா வருது, ஒரு உயிர்கொள் நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குடிநீர் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஏதாவது பண்ண பார்ப்பாங்க. இந்திய அரசு உஷாரா இருக்கணும். ஆனா வேணும்னே நீங்க இந்த தடுப்பூசியை போட சொல்லியோ இல்ல கையில சிப்பு வைக்க சொல்லியோ எந்த நாசகார திட்டங்களை பண்ணாலும் இதற்கு தகுந்த பதிலடி ஜோக்கர் டிவி கொடுக்கும். ஆக மொத்தம் இப்ப கொரோனா வைரஸ் ஆராய்ச்சி கூடங்களில், பில்கேட்ஸினுடைய ஆராய்ச்சி கூடங்களில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தட்டி எழுப்பி எப்பொழுது அனுப்புவார்கள் என்பதை நாங்கள் விரைவில் உங்களுக்கு சொல்லுவோம். அதுவரை அவர்களை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி, இப்பொழுதைக்கு கொரோனா பயம் உங்களுக்கு இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் மாயாவி, தமிழர் தற்காப்பு இயக்கம். நன்றி.